ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் செலிப்ரேஷனுக்கான வீடியோ தான். வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், வெளியில் போய் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வருஷம் வருஷம் பொங்கல் வருது, தீபாவளி வருது, எல்லா ஃபெஸ்டிவலும் வந்துட்டு தான் இருக்குது. அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷம் வருஷம் வேலை ஜாஸ்தி ஆகிட்டே போதே தவிர ஒரு நாள் கூட குறைய மாட்டேங்குது. இதுதாங்க ஸ்பெஷல். இதை தாண்டி ஒரு ஸ்பெஷலும் இல்லை, எப்போதும் பண்ணுறதே தான். அதான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இயரும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒர்க் வர மாதிரி இருக்கா, இல்லை நமக்கு தான் வயசாகிறனால வேலை செய்ய முடியலையா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ ஒரு வழியாக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அடுப்புக்கும் கோலம் போடுவோம். அடுப்புக்கு எப்போதுமே மா கோலம் தான் போடுவேன். பட் இந்த தடவை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்போ தான் ஏதாவது ஒன்று சதி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா மிக்சி கரெக்டாக ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ மா கோலம்லாம் வந்து அரைக்க முடியல. ஸோ கோல மாவுலேயே வந்து இந்த தடவை வந்து போட்டுட்டேன். ஸோ வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி நமக்கு இது இல்லைன்னா அடுத்தடுத்த ஆப்ஷன் ஏதாவது ஒன்று இருக்கிறத வச்சு அதை பண்ணிடணும். ஐயோ இது போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அப்செட் ஆகாமல் நமக்கு அந்த டைமில் என்ன தோணுதோ அதை பண்ணி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி அதை கம்ப்ளீட் பண்ணிட வேண்டியதான். ஸோ எல்லா விஷயத்துலையும் அப்படி தான், நம்ம லேடிஸ் எல்லாருமே அப்படி தான் இல்லையா. நெக்ஸ்ட் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கே உண்டான அழகு பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பானை தான். ஸோ அந்த பொங்கல் பானைக்கு தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்துலாம் வந்து கட்டிட்டு இருந்தேன். இந்த பொங்கல் பானை தான் நான் வந்து 10 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா வந்து எனக்கு தலை பொங்கலுக்கு கொடுத்தது. நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் குக் பண்ண போகிற அரிசி இது அப்புறம் காய்கறி இதெல்லாம் வச்சு எங்கள் வீட்டில் ஒரு சாமி கும்பிடுவோம். அதை கும்பிட்டுட்டு தான் நல்ல நேரத்தில் வந்து பானையை வந்து அடுப்பில் ஏற்றுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பூஜையாக வந்து அதை வந்து பண்ணியாச்சு. லக்கிலி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல நேரம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்திருந்தது. ஸோ டூ ஏர்லியாக எந்திரிக்காமல் கொஞ்சம் கிட்ஸ் எல்லாம் எந்திரிச்சு குளிப்பாட்டிட்டு பண்ணுற மாதிரி டைம் இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி சாரியெல்லாம் கட்டிட்டு வந்து அதை பண்ண முடிஞ்சுது. ஸோ வந்து அந்த 8:30 நல்ல டைம் வரும்போது தான் கரெக்டாக வந்து பானையை வந்து ஏற்றிட்டோம். என்ன எப்போதும் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து இன்லாஸ் இருப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவங்க வர முடியல. கோவிட் டைம்லேயும் அப்படி தான் அவங்க வர முடியல. ஸோ இந்த டைமும் பார்த்தீங்கன்னா அவங்களால வர முடியல. ஸோ நாங்களே தான் பண்ணோம். எங்கள் வீட்லேயே தான் 2 மகாலட்சுமிகள் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்கள இன்னொரு பானையை கொண்டு வர சொல்லிட்டு அழகாக எல்லார் கையிலும் தான் நாங்கள் எப்போவுமே பால் ஊற்றுவோம். அந்த பால் காஞ்சதுக்கப்புறம் அரிசி போடுவோம். ஸோ கிட்ஸ் வந்து எப்போதுமே வந்து ட்ரெஸ்அப் பண்ணி அழகாக அந்த கிச்சன் மேடையில தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா கரெக்டாக வந்து பொங்கல் வந்து பொங்கி வரும்போது அந்த பொங்கலோ பொங்கல் கத்தணுன்றது அவங்களுக்கும் ஆசை, எங்களுக்கும் ஆசை. அன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டே. ஸோ ஹஸ்பண்ட் ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தாங்க. கிட்ஸுக்கு வந்து நாங்கள் லீவ் போட்டிருந்தோம், வந்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பல. ஏன்னா ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து இருக்கிறதே நம்ம 4 பேர் தான். அதுலேயும் அவங்க 2 பேர்த்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்கள் 2 பேர் செலிப்ரேட் பண்ணுறதுல எங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ நாங்கள் லீவ் போட்டுட்டு நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் வந்து அந்த ஃபெஸ்டிவலை வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். இந்த தடவை சிங்கப்பூரில் பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின், அப்படியே நான் ஸ்டாப் ரெயின். அதனால தான் கிச்சன் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. ஏன்னா மேலே தான் வந்து இங்கே வந்து கிளாத்ஸ் வந்து ட்ரை பண்ண முடியும், வெளியில் வந்து போட முடியல. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பொங்கல் பானை ஏற்றிட்டு அடுத்து அவசர அவசரமாக நான் வந்து கூட்டுக்கான அந்த 11-13 வெஜிடபிள்ஸ் நான் அன்றைக்கி போட்டிருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதும் யாராவது இருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்க இது பண்ணால் ஒருத்தவங்க அது பண்ணலாம். இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் எட்டி எட்டி பானையும் பார்த்துட்டு கூட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து டைம் இல்லை. ரெண்டு அடுப்பும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஹெவியாக இருக்கும், ஒன்று நல்லா பெரிய அடுப்பு, ஒன்று சின்ன அடுப்பு. ஸோ அதனால பானைக்குனே மாற்றி மாற்றி வச்சு பொங்கலையும் முடிச்சுட்டு காயையும் இது பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக ஆன் டைமில் தான் நான் வந்து இப்போ பூஜைக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு வழியாக வந்து அன்னைக்கான பொங்கலும் கூட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருந்தது. ஸோ அதுக்கு சாமிக்கு வச்சு படைச்சி நல்லபடியாக வந்து பொங்கல் பொங்கி வந்த மாதிரி நல்லா வளமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் வந்து எல்லார் வீட்லேயுமே பொங்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே தான். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து சொல்லுவாங்க தை பிறந்தால் வழி பிறக்கணும். ஸோ இந்த தை பிறந்தது வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வழி பிறக்கட்டும் அப்படின்ற எங்களோட விஷஸையும் வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த அப்ராடில் இருக்கும் போது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் நம்ம ரொம்ப வந்து ஊரை மிஸ் பண்ணுவோம், நம்மளோட ரிலேட்டிவ்ஸை மிஸ் பண்ணுவோம். அது ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த 4 பேர் மட்டும்தான் சுற்றி சுற்றி. அதுனா அங்கன்னா வந்து பக்கத்தில் நம்ம மாமா வீட்டுக்கு போவோம், சித்தி வீட்டுக்கு போவோம், இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கும். ஸோ அப்படி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிங்கப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு கம்யூனிட்டியில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபெஸ்டிவல் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கூட போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்படிதான் பொங்கல் முடிச்சு அந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் யூடி கம்யூனிட்டியில் வந்து pongal celebration வந்து சொல்லியிருந்தாங்க. எந்த மாதிரி எந்த செலிப்ரேஷன் இருந்தாலும் நாங்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு அதில் போயிடுவோங்க. ஏன்னா போனால் ஒரு 4 மக்கள் நம்ம மக்களை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வச்சிருக்க புடவை, இந்த ஜுவல்ஸ் எல்லாம் ஒரு போட்டுட்டு போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு ஒரு அக்கேஷன் கிடைக்கும். ஸோ டெம்பிள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி போனால், ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு எல்லாரும் ட்ரெஸ்அப் பண்ணிட்டு நீட்டாக போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்டேஜ் ஷோஸ் இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து யூடியில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பொங்கல் வைக்கிற காம்படிஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அழகாக எல்லாத்துக்கும் பொங்கல் பானை அந்த அடுப்புலேருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. அந்த கிட்டும் கொடுத்துட்றாங்க. ஸோ பொங்கல் சமைச்சு வச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. நான் இந்த தடவை வந்து அதில் வந்து கலந்துக்க முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைட்டாக இருந்துச்சு செமையாக. ஏன்னா இதையும் முடிச்சுட்டு பாப்பாங்களுக்குலாம் நிறைய கிளாஸ் இதெல்லாம், அதனால அவ்வளோ ஏர்லியாக எனக்கு வந்து போக முடியாது அப்படின்றனால நான் இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணல. மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட மதர்லேண்டில் இருந்த மாதிரி அப்போ நம்மளுக்கு பொங்கலெல்லாம் நம்ம ஊர்லலாம் எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். எனக்குலாம் இன்னமும் ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் தீபாவளி என்ஜாய் பண்ணதை விட பொங்கல் தான் என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா லாங் லீவ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு காம்படிஷன்லாம் வந்து நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து 5 டேஸ்க்கு நடக்கும். அந்த ஃபைனல் டேல வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் இருக்கும். ஸோ அதில் யார் நிறைய ப்ரைஸ் வாங்குறா அப்படின்றத நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளெல்லாம் வந்து ஒரு போட்டி இருக்கும். அதில் நான் அதிகமாக வந்து வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லெமன் அண்ட் ஸ்பூன், அந்த கலர் வாட்டர் ரொப்பினது, அப்புறம் ஸ்லோ சைக்கிள் ரேஸ், இதெல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற ஃபெஸ்டிவல்னால் அது ஒரு pongal festival. அதெல்லாம் இங்கே கொஞ்சம் மிஸ் பண்ண தான் செய்கிறோம். பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு கம்யூனிட்டியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிட்டு நல்லா பேசிட்டு வரது வந்து அது ஒரு ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன் டே பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைக்கிற வேலையும் கிடையாது. நம்ம அங்கேயே வந்து லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஸோ ஒரு வேளை சமையல் இல்லைன்னா ஒரு வேளை பாத்திரமும் பார்த்திங்கன்னா நமக்கு குறையும். இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இதில் வந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு கம்யூனிட்டியில் போய் வந்து ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறதுல எங்களுக்கு வந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கும், கொஞ்சம் வேலையிலேருந்தும் கொஞ்சம் கம்மியான மாதிரியும் இருக்கும். ஸோ அன்னைக்கு இப்படி தான் அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து வந்திருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம மக்கள் தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஹாஃப் டே வந்து எல்லோரும் குரூப்பாக சேர்ந்து நல்லா செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எவ்ரி இயர் இங்கே சிங்கப்பூரில் நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ நம்ம ஊரில் இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரியில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பொங்கல் ஃபெஸ்டிவலில் எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Vijay Arun.